பார்ப்போம் உனக்கு எப்படி தோன்றுகிறது. ஒரு மிகப்பெரிய ஹைட்ரஜன் பந்து தன்னையே வெடித்து முழுமையாக இலவசமாக ஆற்றலை வழங்குகிறது. பின்னர் அந்த ஆற்றல் வெப்ப ஒளியின் வடிவத்தில் 151 மில்லியன் கிலோமீட்டர் தூரம் வெறும் 8 நிமிடங்களில் பயணம் செய்கிறது. ஏனெனில் இந்த அற்புதமான கோளத்திற்கு வருவதற்கு அவசரமாக இருக்கிறது. இங்கே ஒரு தாவரம் அதன் இலைகளில் அந்த ஒளியை பெற்று தண்ணீர் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு உடன் சேர்த்து தன்னுடைய உணவை உருவாக்குகிறது. இங்கே வரை தன்னுடைய திறமை. இப்போது துன்புறுத்தல் தொடங்குகிறது. மரபுண்ணி வந்து நான் சூரிய ஒளியை உண்ண முடியாது என்கிறார். எனவே இந்த தாவரத்தை உண்டு எனக்கு தேவையான ஆற்றலை பெறுகிறேன். மனிதன் வந்து இந்த கோலத்தில் நான் தான் மாம்போ ராஜா என்கிறார். அதனால் இரண்டையும் தாவரத்தையும் மரபுண்ணியையும் உண்ணுகிறான். அதனால் முதன்மை மற்றும் இரண்டாம் வகை சூரிய ஆற்றலை பெறுகிறான். மனிதர்கள் தோள்களின் அகலம் மற்றும் இடுப்பின் அகலத்தின் தொடர்பால் ஈர்க்கப்படுகிறார்கள். அகலமான தோள்களுக்கு அகலமான இடுப்புகள் பிடிக்கும். மாறாகவும் இரண்டு ஈர்க்கப்பட்ட மனிதர்கள் தங்கள் மரபணு குறியீட்டை இணைத்து உலகத்தை உண்ண விரும்பும் ஒரு குழந்தை பிறக்கிறது. குழந்தை உண்டு வளர்ந்து பெரியவராகி இனப்பெருக்கம் செய்து இறுதியில் இறக்கிறது. 2023 வரை இறப்பு இன்னும் தவிர்க்க முடியாதது. மைக்ரோ ஆர்கானிசங்கள் நுழைந்து எதையும் வெறுக்காமல் சடலத்தை உண்டு அதை நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் மட்டுமே இருக்கும் வரை குறைக்கின்றன. அவை சேர்ந்து புதிய தாவரங்களுக்கு சிறந்த உரமாகின்றன. மறுபடியும் மறுபடியும் சுழற்சி தொடர்கிறது. அனைவரும் ஆற்றலை வழங்குகிறார்கள், அனைவரும் ஆற்றலை எடுத்துக்கொள்கிறார்கள். ஒருவரை தவிர சூரியன். சூரியன் மட்டும் கொடுக்கிறான். சூரியன் அனைத்தையும் கொடுக்கிறான். யாரும் சூரியனுக்கு எதையும் கொடுக்கல. ஆனால் அவனுக்கு பரவாயில்லை. அவனுக்கு 5000 மில்லியன் ஆண்டுகள் இருக்கிறது. பிறகு அவன் அனைத்து அணு விஷயங்களை நிறுத்தி ஒரு அழகான வெள்ளக்குள்ள நட்சத்திரமாக ஓய்வு பெறுகிறான். இது மிகவும் பைத்தியம், மிகவும் பைத்தியம், பைத்தியம், பைத்தியம். சந்தா செய்யவும்.